சிம்பிளாக ஈஸியாக குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச cheeselings எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு முதல்ல சீஸ் எடுத்துக்கோங்க. இது எடுத்துகிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் அந்த சீஸ் ஸ்லைசஸ் கூட போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஃபைனாக துருவிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து கரைஞ்சிடும். சீஸ் எப்போவுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வெளியே எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது கூட. இந்த அளவுக்கு ஃபைனாக துருவி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம பீஸாவில் போடுவோம்ல அதே மாதிரி. இப்போ பால் வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். இதில் நம்ம இந்த துருவி வச்சு சீஸை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மெல்ட் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். அதே சமயம் நம்ம ஓவராக வந்து கொதிக்க வைக்க வேணாம். இதுலேயே அது வந்து மெல்ட் ஆகிடும். இதுதான் அந்த டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. இப்போ ஒரு பவுலில் ஒன்றரை கப் மைதா எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு கூட பண்ணலாம். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் சீசனிங்கும் நீங்கள் போடலாம். நான் கூடி சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இப்போது அந்த சீஸோட சேர்த்து நம்ம பாலையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு நல்ல டைட்டான மாவு மாதிரி நம்ம கொண்டு வந்துடணும். ரொம்ப சாஃப்டாகவோ ஸ்டிக்கியாகவோ இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா டைட்டாக நம்ம ரெடி பண்ணிவிட்டு மூடி ஒரு இருபது நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். இது கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும் நாம். இப்போ எடுத்து தேவையான அளவு அளவில் பால்ஸாக பிடிச்சிட்டு நல்லா திக்காக சாரி நல்லா தின்னாக தேய்ச்சிட்டு அப்படியே ஃப்ரை பண்ண வேண்டியது தான். உங்களுக்கு மாவு பிசைகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. இது வந்து ரெஸ்டிங் டைம் மட்டும்தான் உங்களுக்கு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா டென் மினிட்ஸில் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், மாவு தூவிட்டு நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடையில் கிடைக்கிறதுல நிறையா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் செய்யும்போது குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வேணாம், மைதா வேணான்னா நோ ப்ராப்ளம். நீங்கள் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அந்த வீடியோவும் நான் சீக்கிரமாக போடுறேன். உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மாவு தூவிக்கணும், அவ்வளோதான். ஆனால் வந்து நீங்கள் ஆயில் எல்லாம் வந்து தடவிட்டு நீங்கள் வந்து ரோல் பண்ணக்கூடாது. நம்ம டைமண்ட் கட்ஸ் எல்லாம் பண்ணுவோம், அதே மாதிரி தான் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கணும். அதே சமயம் நம்ம பரோட்டாக்கெல்லாம் பண்ணுற மாதிரி ரொம்ப ஓவர் வந்து கண்ணாடி மாதிரி தெரிகிற மாதிரியும் தேய்க்கக்கூடாது. இப்போது தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பீஸா கட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக தான் நம்ம வந்து க்யூபாக கட் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு பெருசாக வேணாலும் பண்ணலாம். ஸோ கடைகளில் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணும்போது இந்த அளவுக்கு தின்னாக தான் நீங்கள் கட் பண்ணணும். இது வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். ஸோ நான் பிகினர்ஸ்க்காக நான் மெதுவாக காட்டுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா cheeselings அப்படிங்கிறதுனால நீங்கள் எள்ளு, அதுக்கப்புறம் வந்து ஆனியன் சீட்ஸ் எல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அதை கூட போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாதாம் வந்து அரைச்சும் போடலாம், நல்லாயிருக்கும். பாதாம், முந்திரி, பிஸ்தா, அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ்டு சீசனிங்னு சொல்லுவோம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பாஸ்தா சீசனிங், பீஸா சீசனிங் எல்லாமே இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இப்படி உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறமா நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். நல்லா வந்து சூடான எண்ணெயில் போடணும். போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த சீஸ்லிங் வந்து நம்ம போட்ட உடனே வந்து திருப்பக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் திருப்பி போட்டுட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகிடும். மேக்ஸிமம் ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் உங்களுக்கு ஆகும். எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து நான் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், எந்த ஒரு கரம் மசாலா தூளும் ஆட் பண்ணலை. நீங்கள் வந்து ப்ளைனாக இருக்கும்னு நினைக்கலாம், ஆனால் இது வந்து ப்ளைனாகவே இருக்காது. சீஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே சமயம் சீஸ் போடுறதுனால நீங்கள் ஓவராக சால்ட் போட வேணாம். சால்ட் வந்து ரொம்ப அதிகமாக பார்க்கும். நம்ம ஹெர்ப்ஸ் எல்லாம் போடாமையே, எந்த ஒரு சீசனிங்கும் போடாமையே இதோட டேஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பாருங்கள், நான் போடும்போதே அப்படியே வந்து உப்பி வந்துருச்சு. அந்த உப்பி வந்து அந்த கிறிஸ்பினஸ் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும் உங்களுக்கு. அதே சமயம் நீங்கள் வந்து ஹையில் வச்சு போடும்போது ஹையில் வச்சு போடுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா ப்ரௌன் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா மீடியமில் வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு பேட்ச் வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்தேன். ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen-ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை நைன்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் நான் வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா என்ன ஸ்பைசஸ் போடலான்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.